Hi friends, welcome back to Abi Tamil YouTuber. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். என்னோட ரெகுலர் அப்டேட்ஸ் பார்க்கணும்னு வச்சிங்கன்னா போத் இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக் எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லா லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இன்றைக்கி வந்து அம்மா வீட்டிலேருந்து பொங்கல் சீரை கொடுக்க வரேன் அப்படின்னு சொல்லி மார்னிங் சொன்னாங்க. ஸோ காலையிலே வந்து அதோ கிளாஸ்க்கு வந்து ரெடி ஆகிட்டாங்க. சண்டே வந்து அபாக்கஸ் கிளாஸ் இருக்கும். ஸோ அதுக்காக கொண்டு போய் ட்ராப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் ஹஸ்பண்டும் போயிருந்தோம். அவர் அப்படியே வந்து ஷாப்புக்கு போயிடுவார். நான் வந்து போய் வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கிட்டு வந்துடலான்ட்டு போயிட்டு அப்படியே காய்கறிலாம் வாங்கிட்டு வந்துட்டேன். அம்மா அப்பாவுக்கு லஞ்ச் ப்ரிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வந்து செய்யலான்ட்டு அதுக்காக கொஞ்சமாக வந்து சின்ன வெங்காயம் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நான் வந்து கத்திரிக்காய் குழம்பு வந்து யூஸ்வலாக இந்த மாதிரி தான் வைப்பேன். வாங்கிட்டு வந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து தனித்தனியாக எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். புதினா, அதுக்கப்புறம் வந்து கேரட்டு, வெள்ளரிக்காய், முருங்கைக்காய், இந்த மாதிரி எல்லா வெஜிடபிள்ஸும் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். இன்றைக்கி வந்து வாழைக்காய் பொரியல் செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு 2 வாழைக்காவும் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கழுவி வச்சோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் நல்லா இருக்காது. அதோட வேரெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஆஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னா அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதனால் கொத்தமல்லி தழையை வந்து அப்படியே வந்து ஆஞ்சிட்டு அதை அந்த மாதிரி கண்டெய்னரில் வந்து போட்டு வச்சுருவேன். இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணும்போது 4 to 5 டேஸ்க்கு உங்களுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கறி லீஃப் வந்து நல்லா இந்த மாதிரி உருகிட்டு கழுவி அதை காய வச்சுட்டு அப்புறம் தான் வந்து ஸ்டோர் பண்ணுவேன். புதினா வந்து ஆஞ்சு எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா சட்னிக்கு நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கினதும் ரெண்டே ரெண்டு தக்காளி பழம் வந்து சின்ன வெங்காயத்தோடு சேர்த்து கொஞ்சம் நேரம் வதக்கிக்கலாம். தக்காளி வதங்கினதும் தேங்காய் வந்து ஆட் பண்ணிடலாம். தேங்காய், அதுக்கப்புறம் வந்து பூண்டு வந்து கொஞ்சம் பச்சையாக இருந்தால் வந்து நல்லாயிருக்கும். அந்த தேங்காய் வந்து லைட்டாக அந்த ஹீட்டில் வதங்கினா போதும். அதுக்கப்புறம் ஒரு 10 பல்லு பூண்டு வந்து இதில் போட்டு லைட்டாக வந்து வதக்கிட்டேன். அது வந்து நம்ம மறுபடியும் குழம்பு கொதிக்க வைக்கிறதுனால ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. கசகசா வந்து 2 டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஆற வச்சிடலாம். ஃபைனலாக வந்து பச்சை கருகாப்பில் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இது இந்த மாதிரி குழம்பெல்லாம் வந்து அரைச்சி வைக்கும்போது நல்லா மணமாக இருக்கும். அதனால தான் வந்து நான் கருகாப்பில் ஆட் பண்ணுறேன். அது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. குழம்பு வந்து திப்பி திப்பியாக அந்த மாதிரிலாம் அரைக்காமல் நல்லா நைஸாக அரைச்சோம் அப்படின்னா ஊற்றி சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். ஸோ இதை வந்து அரைச்சி ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. மண் சட்டியில் தான் வந்து யூஸ்வலாக வந்து புளிக்குழம்பு இதெல்லாம் வந்து பண்ணுவேன். ஸோ அதனால் வந்து மண் சட்டி வந்து வச்சாச்சு. கொஞ்சமாக வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் லைட்டாக ஹீட் ஆனதும் கடுகு, சீரகம், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து வெந்தயம் ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே வந்து கொஞ்சம் நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் கறி லீஃப் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் வந்து நல்லா இந்த மாதிரி ஸ்லிட்ஸாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு 5 கத்திரிக்காய் வந்து ஆட் பண்ணுறேன். அதையும் நல்லா ஆயிலில் வந்து வதக்கணும். கொஞ்சம் நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. வதக்குனதுக்கப்புறம் நம்ம குழம்புக்கு தேவையான ஸ்பைஸ் ஐட்டம்ஸை வந்து இந்த எண்ணெயிலே போட்டு வதக்கணும். அது வந்து குழம்புக்கு இன்னும் டேஸ்ட் கொடுக்கும். இதுக்கு வந்து நான் எக்ஸ்ட்ரா வந்து மிளகாய்த்தூள் வந்து 1 டீஸ்பூன், மஞ்சத்தூள் கொஞ்சம், மல்லித்தூள் 2 டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அவ்வளோதான். இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
குழம்புக்கு வந்து அரைச்சதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆட் பண்ணிவிட்டு தண்ணி எந்த அளவுக்கு உங்களுக்கு கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணியும் சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. புளி வந்து ஒரு லெமன் சைஸ் வந்து தனியாக எடுத்து ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். புளி ஆட் பண்ணும்போது லைட்டாக ஃபில்டர் பண்ணி இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான், பட் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்த தடவை கத்திரிக்காய் குழம்பு வைக்கும்போது இந்த மாதிரி மெத்தடில் வச்சு பாருங்கள். எல்லா இன்க்ரீடியன்ஸும் ஆட் பண்ணியாச்சு. ஃபைனலாக வந்து தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதிச்சு ஆஃப் ஆகிற ஸ்டேஜில் கொஞ்சமாக வெல்லம் மட்டும் சேர்த்தணும். அது வரைக்கும் குழம்பு வந்து சிம்மில் வந்து நல்லா குக் ஆகட்டும். வாழைக்காய் வந்து நல்லா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு எல்லா ஸ்பைஸ் பவுடரும் போட்டு நல்லா இந்த மாதிரி மேரினேட் பண்ணி வச்சுட்டேன். ஒரு கேஸ்ட் அயன் பேனில் வந்து நல்லா இந்த மாதிரி ஃப்ளாட்டான பேன் எடுத்துக்கோங்க. ஸோ அதில் போடும்போது நல்லா உங்களுக்கு ரோஸ்ட் ஆகி வரும், கொஞ்சம் நல்லா கிறிஸ்பாகவும் இருக்கும். தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, சீரகம், கறி லீஃப் மட்டும் போட்டுக்கலாம். ஆனியன் அதெல்லாம் எதுவும் வேணாம். இந்த இதுலேயே வந்து நம்ம அதையும் வந்து வாழைக்காயை வந்து போட்டு ஃப்ரை பண்ண போகிறோம். வாழைக்காய் வந்து ஒன்று ஒன்றா செப்ரேட் செப்ரேட்டாக இந்த மாதிரி அடுக்கி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் வந்து ரெண்டு சைடும் வந்து நல்லா ரோஸ்ட் ஆகும். எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி போட்டு ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே விட்டுறணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு சின்ன ஃபோர்க் அந்த மாதிரி வச்சு இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக திருப்பி விட்டுக்கோங்க. ரெண்டு சைடும் வந்து நல்லா குக் ஆயிரும். ஸோ ரெண்டு சைடும் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் அதை எல்லாத்தையுமே வந்து தனியாக ஒரு ஓரத்துக்கு வந்து ஒதுக்கிட்டு இப்போ மறுபடியும் மீதி இருக்க வாழைக்காயை வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது எல்லா வாழைக்காயும் வந்து உங்களுக்கு ஒரே மாதிரி குக் ஆகி வரும். ஸோ அந்த வாழைக்காயும் வந்து நல்லா ஹீட்லேயே இருக்கும். ஸோ இப்படியே ஒன் பை ஒன்னாக வந்து போட்டு போட்டு திருப்பி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சூப்பரான ஒரு வெஜ்ஜில் வந்து நல்ல ஒரு நான்வெஜ் டேஸ்ட் கொடுக்கும். ப்ளஸ் பருப்பு, சாம்பார், குழம்பு இதுக்கெலாம் வந்து சைடிஷாகவும் வந்து நல்லாயிருக்கும். பொரியலுக்கு வந்து வாழைக்காய் செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பன்னீர் 65 வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. வாழைக்காய் வந்து ஃப்ரை ஆகிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளேயும் வந்து நம்ம பன்னீரை வந்து சின்ன சின்ன க்யூப்ஸாக வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ பன்னீரை வந்து நம்ம சில்லிக்கு ஏற்ற மாதிரி குட்டி குட்டி க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். சமையல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 11:15 அந்த மாதிரி தான் ஸ்டார்ட் பண்ணேன். 12:45 கிட்டத்தட்ட 1 ஹவரில் வந்து எல்லாமே வந்து குக் பண்ணி முடிச்சிட்டேன். கட கட கடன்னு ஒவ்வொரு அடுப்பில் ஒவ்வொரு வேலையாக வச்சுட்டு டக்குன்னு செஞ்சுட்டேன். ஃபஸ்ட்டு வந்து ஈவினிங் வரேன்னு சொல்லியிருந்தாங்க அம்மா அப்பா. அதுக்கப்புறம் ஆஃப்டர்நூனே வரேன் அப்படின்னு சொன்னனால அவங்களுக்காக வந்து குக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ரசத்துக்கு தக்காளியும் புளியும் வந்து கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நல்லா கரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். ரசத்துக்கு அரைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மல்லி, மிளகு, சீரகம், பூண்டு, கொஞ்சமாக கறி லீஃப், ரெண்டே ரெண்டு வரமிளகா. இதை லைட்டாக ஒரு ஓட்டு கொர கொரன்னு இந்த மாதிரி ஓட்டி எடுத்துக்கணும். அவசரத்துக்கு இந்த மாதிரி ரசம் வச்சாலுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றி கடுகு சீரகம் தாளிச்சிட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயத்தூள் போட்டதுக்கப்புறம் நம்ம இப்போ மிக்சியில் கொர கொரன்னு அரைச்சி வச்சதையும் போட்டு அந்த ஆயிலே வந்து ஒரு 1 மினிட் ஃப்ரை பண்ணிங்கன்னா போதும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம தக்காளி புளி ரெண்டையும் கரைச்சி வச்சுருக்கிறத வந்து அப்படியே ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் வந்து உப்பு இது ரெண்டையும் ஆட் பண்ணி நல்லா நுர கட்டி ரசம் வரும்போது அதை அப்படியே வந்து எடுத்து வச்சிடலாம். நல்லா ஒரு மிளகு சீரகத்தோட ஃப்ளேவரோட நல்லா சூப்பராக இருக்கும். கொத்தமல்லி இலை வந்து கடைசியாக வந்து சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ரசம் ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி இலை ஆட் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். சாதமும் வந்து ரெடி ஆயிடுச்சு. அதை ஹாட் பாக்ஸில் மாற்றி எடுத்து வச்சிடலாம். இன்றைக்கி வந்து ஒயிட் ரைஸ் தான் வந்து வச்சேன். வாழைக்காய் மட்டும் கொஞ்சம் ஃப்ரை ஆகணும். குழம்பு வந்து கொதிச்சிட்ருக்கு. அதுக்குள்ளேயும் வந்து கழுவுன பாத்திரம்லாம் எடுத்து அந்தந்த பிளேஸில் அரேஞ்ச் பண்ணிடலாம் அப்படின்ட்டு எல்லாத்தையும் எடுத்து அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். கிச்சனில் வேலை பார்க்கும்போதே கை கை எல்லா வேலையும் முடிச்சிட்டோம் அப்படின்னா சமையல் ப்ளஸ் க்ளீனிங் ரெண்டுமே வந்து ஒரே டைமில் வந்து முடிச்சிடலாம். எல்லா பாத்திரத்தையும் வந்து எடுத்து அடுக்கியாச்சு. குழம்பும் வந்து நல்லா கொதிச்சிருச்சு. திருப்பி ஃப்ளேமை வந்து நல்லா குறைச்சிட்டேன். கொஞ்சமாக வந்து வெல்லம் ஆட் பண்ணியிருக்கேன். வெல்லம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. புளிக்குழம்புல வெல்லம் ஆட் பண்ணும்போது அது ஃபைனலாக வந்து நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். ஸோ அதனால் அதையும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் ஒரு பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்து வச்சிடலாம். தயிர் வந்து காலையிலேயே வந்து துவைய வச்சுட்டேன். அப்போ தான் வந்து லஞ்ச் டைமுக்கு வந்து கரெக்டாக துவஞ்சிருக்கும் அப்படின்ட்டு. ஸோ கத்திரிக்காய் புளிக்குழம்பும் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதையும் கொண்டு போய் நம்ம டைனிங் ஹால் கிட்டே வச்சிடலாம். ஸோ ரெடி பண்ண எல்லா ஐட்டத்தையும் வந்து கொண்டு போய் அங்கே வச்சுட்டேன். சாதம், அதுக்கப்புறம் வந்து கத்திரிக்காய் புளிக்குழம்பு, ரசம், தயிர் ஊற்றி வச்சது, இது எல்லாமே கொண்டு வந்து வச்சாச்சு. பாயாசமும் வந்து சேமியா பாயாசம் வந்து ரெடி பண்ணிட்டேன். வாழைக்காய் ஃப்ரையும் வந்து ரெடி ஆயிடுச்சு. அதையும் வந்து ஒரு பவுலில் மாற்றி அதையும் கொண்டு போய் அங்கே வச்சிடலாம். ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து பிளான் பண்ணியிருந்தேன். பன்னீர் 65 மட்டும் வந்தோடனே வந்து போட்டு கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ அதை வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஸோ என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி காட்டுறேன் பாருங்கள். சேமியா பாயாசம், அதுக்கப்புறம் வந்து ரசம், வாழைக்காய் பொரியல், சாதம் வந்து ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுட்டேன். தயிர் துவைய வச்சாச்சு. தயிரும் வந்து துவஞ்சிருச்சு. கீழே கத்திரிக்காய் புளிக்குழம்பு இருக்குது. ஆயில் ஊற்றிட்டு பன்னீர் 65 போடுறதுக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சிடலாம். நான் வந்து ஆதவன் மசாலா தான் வந்து யூஸ் பண்ணுவேன். இது வந்து கரெக்டாக இருக்கும். அடிக்கடி வந்து இந்த மாதிரி ஏதாவது திடீர்னு நம்ம 65 போடணும் அப்படின்னா இந்த மசாலா வாங்கிப்பேன். இது பழமுதிர்லாம் கிடைக்கும் ஈரோட்டில். நம்ம வந்து யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா நான் இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு பன்னீரையும் அதில் போட்டு வைப்பேன். பட் அந்த மாதிரி போடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரை பண்ணும்போது பன்னீரில் டிப் பண்ணி டிப் பண்ணி போட்டால் இன்னும் நல்லாயிருக்கு டேஸ்ட்டு. நெக்ஸ்ட் டைம் நீங்கள் பன்னீர் 65 அதெல்லாம் பண்ணும்போது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். யூஸ்வலாக சிக்கனு, காலிஃப்ளவர் இதெல்லாமே நம்ம அதிலே வந்து மேரினேட் பண்ணி வச்சுருவோம். பட் பன்னீர் மட்டும் இந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி இருந்தது. மோர் மிளகா வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அத்தை மோர் மிளகா போட்டு வச்சுருந்தாங்க. அதில் ஒரு 5-6 பீஸ் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெங்காய வத்தலும் வந்து பண்ணி வச்சுருந்தாங்க. அதுவும் இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஸோ வெங்காய வத்தலும் கொஞ்சமாக போட்டு அதையும் வந்து பொரித்து எடுத்து வச்சிடலாம் அப்படின்ட்டு.
அப்பளமும் வந்து பொரிச்சு எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து மோர் மிளகா, அப்புறம் கொஞ்சமாக வெங்காய வத்தல் இதெல்லாம் வந்து சைடிஷ்க்கு வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. சமையல் ஒர்க் வந்து எல்லாமே வந்து முடிஞ்சிருச்சு. டைம் வந்து பார்த்திங்கன்னா 1 o'clock. Cleaning, cooking எல்லாமே முடிச்சு எடுத்து வச்சுட்டேன். அம்மா அப்பாவும் வந்து கரெக்டாக 1 o'clock வந்துட்டாங்க. அம்மா வாங்கிட்டு வந்த திங்ஸ் எல்லாமே வந்து தனித்தனியாக வந்து எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா வருஷம் வருஷம் வந்து பொங்கல் சீர் வந்து கொடுப்பாங்க. ஸோ நம்ம vlog வந்து தொடர்ந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். இலந்த பொடி வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அம்மா வந்து அதை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்பாவும் மாமாவும் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஹஸ்பண்ட் வந்து கடைக்கு போயிட்டாங்க. இனிமேல் தான் வந்து கால் பண்ணி வர சொல்லணும். நியூ இயர்க்கு அப்புறம் இருந்தே வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் க்ளீனிங்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. டெய்லியும் வந்து ஒவ்வொரு ஏரியா ஒவ்வொரு ரூமாக வந்து பண்ணிகிட்டே வந்தோம். ஸோ அப்போ தான் வந்து கரெக்டாக நம்ம பொங்கல் டைமும் வந்து எந்த ஒரு ஹரிபரியும் இல்லாமல் பண்ணி முடிக்க முடியும்ன்ட்டு கரெக்டாக க்ளீனிங்லாம் வந்து பண்ணி முடிச்சாச்சு. நேற்று வந்து பார்த்திங்கன்னா அதாவது பொங்கல் சீர் கொடுக்குறதுக்கு மொதல் நாள் வாசலும் வந்து ஃபுல்லாக வலிச்சு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம். அம்மா கொண்டு வந்த திங்ஸ் அம்மா கூட உட்காந்து எல்லாமே வந்து தனித்தனியாக எடுத்து வச்சுட்டு இருந்தேன். என்னென்ன வாங்கிட்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா மெயினாக வந்து நம்ம பொங்கலுக்கு சமைக்கக்கூடிய எல்லா காய்கறிகளும் வந்து வாங்கிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு வந்து அரிசி, வெல்லம், பாசிப்பயிறு, பாசிப்பருப்பு, அதுக்கப்புறம் சர்க்கரை, பழங்களில் வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பழ சீப்பு 2, அதுக்கப்புறம் வந்து ஸ்வீட்ஸு, ஸ்நாக்ஸு, தேங்காய் இது எல்லாமே வாங்கிட்டு வந்தாங்க. கரும்பு எல்லாமே வந்து தனித்தனியாக வந்து எடுத்து சாமிக்கு முன்னாடி வச்சுட்டு தீபாராதனை காமிச்சு சாமி கும்பிட்டு அப்புறம் ஒன்று ஒன்றா வந்து எடுத்து கொடுப்பாங்க. யூஸ்வலாக வந்து இந்த மாதிரி தான் வந்து கொடுப்பாங்க. சாப்பாட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா தனியாக அரிசி வாங்கிட்டு வந்துட்டாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா யூஸ்வலாக நாங்கள் கேரளா ரைஸ் சாப்பிட்றனால கேரளா அரிசியை வாங்கிட்டு வந்துட்டாங்க. பொங்கல் வைக்கிறதுக்கு பச்சரிசி வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. வருஷம் வருஷம் பொங்கலுக்கு வந்து ஏதாவது ஞாபகார்த்தமாக வந்து பாத்திரம் ஏதாவது கிஃப்ட் வாங்கி கொடுப்பாங்க. போன வருஷம் வந்து பார்த்திங்கன்னா டிபாட்டோட ரோபோ வேக்கம் கிளீனர் வந்து வாங்கி கொடுத்தாங்க. இந்த வருஷம் பித்தாளை முக்காலியும் சாம்பிராணி கரண்டியும் வாங்கி கொடுத்தாங்க. எந்த ஐட்டம் வந்து இல்லையோ அது எது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அந்த மாதிரி பார்த்து பார்த்து வாங்கி கொடுப்பாங்க. கல்யாணம் ஆன புதுசுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து பொங்கல் சீர் வந்து கொடுத்துட்ருக்காங்க. எல்லா தட்டுலேயும் வந்து தனித்தனியாக வந்து சீர்தட்டு மாதிரி எல்லாம் எடுத்து நீட்டாக வந்து அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சுட்டோம். அதுக்கப்புறம் வந்து கரும்பையும் கொண்டு வந்து இந்த சீர் ஜாமானத்துக்கு முன்னாடி அதையும் வந்து பக்கத்தில் எடுத்து வச்சாச்சு. வந்தோடனே வந்து பன்னீர் 65 போட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து போட்டேன். ஸோ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பன்னீர் க்யூப்ஸை இந்த மசாலாவில் டிப் பண்ணி ஒன் பை ஒன்னாக வந்து போட்டோம் அப்படின்னா யூஸ்வலாக போடுறத விட இது நல்லாயிருக்கு. மசாலாவும் வந்து நல்லா கோட்டான மாதிரி இருக்குது. நான் வந்து பன்னீர் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ராதா நெய் ஸ்டோரில் வந்து பன்னீர் வாங்குவேன். இந்த பன்னீர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கிட்ஸு கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க இந்த மாதிரி 65 இதெல்லாம் போட்டு கொடுத்தா. ஸோ அதனால் எல்லாம் ஒவ்வொரு பேட்சாக வந்து போட்டு பொரிச்சு எடுத்து வச்சுட்டு இருந்தேன்.
எல்லா பன்னீரையும் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சாச்சு. ஸோ அதுக்குள்ளேயும் அப்பா வந்து கூப்பிட்டாங்க, வந்து சீரெல்லாம் வந்து வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கலாம் வா அப்படின்னாங்க. அப்புறம் போயிட்டு எல்லோரும் வந்து அதுக்கான ப்ரிப்ரேஷன்ஸ்லாம் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். தீபார்த்தனை காமிச்சு எல்லாம் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் வந்து சீர் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து ஒன் பை ஒன்னாக எடுத்து கொடுத்தாங்க. நாங்கள்லாம் வாங்குறத பார்த்துட்டு வியானாவும் கூட சேர்ந்து எல்லாம் வாங்கிட்டு இருந்தாங்க. அப்பா வந்து வருஷம் வருஷம் வந்து பொங்கல் சீர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவாங்க. ஸோ இது வந்து ஃபார்மாலிட்டிஸோ ரூல்ஸோ அந்த மாதிரிலாம் கிடையாது. அவங்கவுங்க பிரியப்பட்டு கொடுக்கறது. அப்பா அவங்க அக்காவுக்கு வந்து இன்னும் வந்து பொங்கல் சீர் வந்து கொடுத்துட்ருக்காங்க. நிறைய பேர் வந்து நம்ம வீடியோஸ் பார்த்துட்டு எங்களுக்கு வந்து இந்த மாதிரி பொங்கல் சீர் கொடுக்குற பழக்கம் இல்லை, பட் உங்கள் வீடியோ பார்த்துட்டு நாங்களும் வந்து பண்ணோம், அது ஒரு மாதிரி ஹாப்பியாக இருந்துச்சு அப்படின்லாம் கூட ஷேர் பண்ணியிருக்காங்க. பொங்கல் சீர்லாம் கொடுத்து முடிச்சுட்டு அம்மா அப்பா வந்து எல்லாத்தையும் வந்து மாட்டு பொங்கலுக்கு வந்து ஊருக்கு வாங்க அப்படின்னு சொல்லி இன்வைட் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து அவங்கக்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டோம். வருஷம் வருஷம் மாட்டு பொங்கல் வந்து தோட்டத்தில் வந்து பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு எல்லோரும் வந்துருங்க அப்படின்னாங்க. ஸோ நாங்கள் எல்லாம் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வியானாவையும் வந்து ஆசீர்வாதம் வாங்க சொல்லிட்டு இருந்தோம். அப்பா வந்து ஸ்வீட்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் எல்லாத்துக்கும் எடுத்து ஸ்வீட்ஸ்லாம் வந்து கொடுத்துட்ருந்தாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்குமே வந்து அட்வான்ஸ் பொங்கல் விஷஸ். நீங்கள் எல்லாருமே வந்து பொங்கலுக்கு ரெடியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்தடுத்து பொங்கல் வீடியோஸ்லாம் வந்து அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாம் வந்து ஃபோட்டோஸ்லாம் கூட எடுத்துக்கிட்டோம். மாமா வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து ஃபங்க்ஷனுக்கு வந்து கிளம்பிட்டாங்க. நானும் என் ஹஸ்பண்டும் வந்து ஃபங்க்ஷனுக்கு போனோம். ஃப்ரெண்டோட அண்ணா கல்யாணம். ஸோ அதுக்காக நாங்களும் வந்து கிளம்பிட்டோம். நீங்கள் போயிட்டு வாங்க, அதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க அம்மா அப்பா. அதுக்கப்புறம் அவங்களும் வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள நாங்களும் வந்து ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு கிளம்பி நானும் ஆதவ், வியானா, என் ஹஸ்பண்ட் வந்து நாங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டோம். மாமா வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டாங்க. ஸோ போயிட்டு அங்கேருந்து கிளம்பி வந்தாச்சு. முஸ்லீம் வெட்டிங்கு.
நாங்களும் வந்து ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்துட்டோம். வந்ததும் அம்மா அப்பாவுக்கு வந்து லன்ச் வந்து சர்வ் பண்ணலான்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து எடுத்து சர்வ் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்பா அம்மாவும் சாப்பிட்டுட்டு புளிக்குழம்பு ரசம் எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எல்லாம் வந்து பேசிகிட்டே வந்து லஞ்ச் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அத்தையும் வந்து சாப்பிடல, ரெஸ்ட் எடுத்துருந்தாங்க. அப்புறம் அவங்களையும் கூப்பிட்டு சாப்பிட சொன்னோம். அப்புறம் எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. வந்தோடனே வந்து தூங்கிட்டாங்க. வியானா காலையிலே நல்லா தூங்கி எழுந்திரிச்சனால அங்கேயும் இங்கேயும் நடந்துட்டு விளாண்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் ஹாலில் டிவி போட்டு விட சொல்லி டிவி பார்த்துட்டு இருந்தாங்க. லஞ்செல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அம்மா அப்பா வந்து அத்தை மாமா கூட வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் அவங்க வாங்கிட்டு வந்த பொங்கல் திங்ஸ் எல்லாமே வந்து எடுத்து வச்சுட்டு இருந்தேன். இந்த பித்தளை முக்காலி தான் வந்து இந்த வருஷம் வந்து கிஃப்டாக கொடுத்தாங்க. அதில் போய் வியானா வந்து உட்காந்து பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் ஈவினிங் வரைக்கும் இருந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு 6 o'clock போல் 6:30 போல் அப்பா அம்மா வந்து கிளம்பிட்டாங்க. ஸோ போகும்போது வியானாக்கு வந்து காசு கொடுத்தாங்க. அதுதான் ஆசீர்வாதம் வாங்கி வாங்க அப்படின்னு சொன்னோடனே ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி தான் வந்து பொங்கல் சீர் கொடுக்குற அன்றைக்கி எங்களோட டே இருந்துச்சு. இந்த vlog உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.